Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. Buddha Purnima வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி ஈவினிங் ஏழை ஹால்லேருந்து இருபத்தி மூணாம் தேதி ஏழை ஹால் நைட்டு வரைக்குமே வந்து buddha purnima இருக்குது. ரொம்ப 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 சூப்பரான எனர்ஜி லெவல் இருக்கக்கூடிய டே. நார்மலாக வந்து பௌர்ணமினாலே வந்து நமக்கு நல்ல ஹீலிங் எனர்ஜி வைப்ரேஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறதெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு போவோம். ஸோ அது ஒரு வந்து சிறப்பான நாளாக நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி வழிபாடு பண்ணுறோம்ல, அது மாதிரி இந்த buddha purnima வந்து ரொம்ப ரொம்ப அதை விட ட்ரிபிள் the time வந்து எனர்ஜி இருக்கக்கூடிய நாள். அதனால இந்த நாளில் நீங்கள் என்ன விதமான மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்கனாலும் எந்த விதமான ஹீலிங் பண்ணீங்கனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸாக கொடுக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு இங்கே ஒரு ஒரு சின்ன ரெமிடி வந்து சொல்கிறேன், எப்படி வந்து உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை இன்னும் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம், அதை எப்படி வந்து அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்றது. இது வந்து நீங்கள் என்னைக்கு பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் இல்லை இருபத்தி ஒன்றாம் தேதி ஈவினிங் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா பண்ணுங்கள். பட் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பண்ணுறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பே லீஃப் எடுத்துக்கோங்க. ஒரு பே லீஃப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களோட இன்டென்ஷன்ஸை எழுதுங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இன்டென்ஷன்ஸ் இருக்கும். இப்போ வந்து சிலருக்கு எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும், இந்த வருஷத்தில் கல்யாணம் ஆகணும், எனக்கு இந்த வருஷத்தில் நல்ல பொண்ணு கிடைக்கணும், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், எனக்கு இந்த காலேஜ் கிடைக்கணும், இல்லை வந்து எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், இல்லை உங்களோட ஏர்னிங் பாயிண்ட் வந்து இப்போ எனக்கு மந்த்லி ஒன் லேக் நான் ஏர்ன் பண்ணணும், மந்த்லி வந்து ஒன்றரை லட்சம் நான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டார்கெட் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன வந்து உங்களோட இன்டென்ஷன், என்ன உங்களோட கோலோ அதை சின்னதாக ஒரு லைனில் இப்படி எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து I am happy and ஹெல்தின்னு எழுதுங்க. I am happy and healthy அந்த மாதிரி நீங்கள் என்ன இன்டென்ஷன் வேணாலும் வைங்க. கலர் பென் யூஸ் பண்ணுறது வந்து உங்களோட இஷ்டம், எது வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். மொத்தத்தில் க்ரீன் கலர் பென் வந்து மணி ரிலேட்டடான விஷயங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். பிங்க் கலர் வந்து ரிலேஷன்ஷிப் ரீதியான விஷயங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ இது ரெண்டில் நீங்கள் எந்த கலர் பென் யூஸ் பண்ணாலுமே ஒன்று தான், நம்மளோட இன்டென்ஷன்ஸ் தான் இங்கே பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இப்படி வந்து இங்கே எழுதிட்டு I'm happy and ஹெல்தின்னு அதே மாதிரி இதில் எழுதிட்டு, இப்போ வந்து ஃபேமிலியில் ரெண்டு மூணு பேர் பண்ணுறாங்கன்னா அவங்கவுங்க அவங்களுக்கு உண்டான விஷயங்களை தனித்தனியாக எழுதுறது இன்னும் வந்து ரொம்ப சிறப்பாக அந்த இன்டென்ஷன் சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு இது கூட வந்து குங்குமப்பூ எடுத்துக்கோங்க. சாஃப்ரான் தெரியும்ல, குங்குமப்பூ. ஸோ இந்த குங்குமப்பூவும் வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பௌர்ணமி டைம் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது ஏழே காலுக்கு. ஸோ அந்த ஏழே காலுக்கு மேலே நீங்கள் நைட்டு வந்து எந்த டைமில் வேணாலும் இந்த இது பண்ணலாம். இப்போ நம்மளோட healing session, full moon day healing செஷனில் கண்டிப்பாக இந்த இதுவும் நான் என்னோட ஹீலிங்கும் சேர்த்து தான் இந்த இடத்துல வந்து நம்ம பண்ண போகிறோம். இந்த மந்த் பௌர்ணமி செஷனில். ஸோ வந்து பௌர்ணமி செஷனுக்கு வரவங்களுக்கு நானே உங்களை கைட் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து எந்த டென்ஷனும் எடுத்துக்க தேவையில்லை. சப்போஸ் யாருனாலும் அட்டன் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் இந்த நீங்கள் எழுதின இன்டென்ஷன் எழுதின இந்த பே லீஃபை வச்சுட்டு கூட வந்து குங்குமப்பூ வச்சுக்கோங்க. ஸோ இந்த குங்குமப்பூவை வச்சுட்டு யாருக்கெல்லாம் ஹீலிங் தெரியும், ரேக்கி ஹீலிங் தெரியுமோ அவங்க ஹீலிங் எனர்ஜி பாஸ் பண்ணுங்க. தெரியாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட இன்டென்ஷன்ஸ் எல்லாம் வைங்க. நீங்கள் என்னெல்லாம் அங்கே எழுதியிருக்கீங்களோ அது அப்படியே நடந்த மாதிரி அப்படியே அந்த ஃபீல் வந்து இந்த இடத்துல கொடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிள் எழுதியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒன் லேக் வந்து சம்பளம் வருது, அது உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வருது. அதை எடுத்து நீங்கள் வந்து சந்தோஷமாக உங்களுக்கு என்ன விஷயம்லாம் வந்து இந்த காசு வச்சு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது பண்ணுறீங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. இல்லை காலேஜ் சேரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த காலேஜ்லேயே சேர்ந்துட்டீங்க. அந்த சேர்ந்து வந்து நீங்கள் ரொம்ப நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்க, நல்ல மார்க்ஸ் எடுக்கிறீங்க. அந்த மாதிரி உங்களோட இன்டென்ஷனுக்குள்ளே அப்படியே ஃபுல் எமோஷன்ஸை இந்த இடத்துல கொடுங்க. இது ஏழை ஹாலுக்கு மேலே எனி டைம் பண்ணுங்கள். ஸோ பண்ணி முடிச்சுட்டு இது இது நம்மளோட healing full moon day healing session வரவங்களுக்கு நானே ப எல்லாமே உங்களுக்கு அங்கே கைட் பண்ணிடுறேன். வர முடியாதவங்க இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை எடுத்துட்டு இந்த குங்குமப்பூ நம்ம பண்ணியிருக்கோம்ல, இதுலேருந்து கொஞ்சம் ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ, அதாவது ஒரு அஞ்சாறு ஸ்ட்ராண்ட்ஸ் இருக்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து தண்ணியில் போட்டுருங்க. இந்த தண்ணியும் ஃபுல் மூன் டே பண்ணுறப்போ நம்மளோட ஹீலிங் வாட்டர் இருக்குல்ல, அந்த தண்ணியை அங்கே யூஸ் பண்ணிக்குவோம். இல்லை பண்ணாதவங்க நார்மல் வாட்டரை ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டரில் இந்த குங்குமப்பூவை போட்டு வச்சுட்டு இந்த கிளாஸ் ஒரு கண்ணாடி கிளாஸில் போட்டு வைங்க. இந்த கிளாஸில் ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஃபுல் மூன் டே லைட்டில் வச்சிடணும். அதாவது பௌர்ணமியோட வெளிச்சத்தில் வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சாலும் ஓகே, இல்லை ஹோல் நைட் நீங்கள் வச்சுட்டீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நீங்கள் காலையில் எந்திரிச்சு உங்களோட வெறும் வயிற்றுல இந்த தண்ணியை குடிங்க. இந்த தண்ணி வந்து கலர் வந்து குங்குமப்பூவோட சேர்ந்து தண்ணியோட கலர் வந்து ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த தண்ணியை குடிங்க. எல்லா விதமான உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற எஃபர்ட்டில் எந்த விதமான தடங்கல்கள் இருந்தாலும் ரிமூவ் ஆகும். சாக்ரல் சக்கராவும் ஹீல் ஆகும். ரூட் சக்கராவே வந்து ரெட் கலர் தான், குங்குமப்பூ ரெட் கலர் தான். இதையே வந்து காலையில் பார்த்தோன்னா ஆரஞ்சு கலரில் வாட்டர் இருக்கும். ஸோ ஆரஞ்சு கலருன்றது சாக்ரல் சக்கரா. ஸோ இந்த மொத்தத்தில் இந்த பேஸ் சக்கராஸ் எல்லாமே வந்து பிளாக்கேஜஸ் ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட இன்டென்ஷன்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன பேலீஃபில் எழுதியிருக்கீங்களோ அது வந்து சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி அந்த அன்னைக்கு நைட்டு இந்த இன்டென்ஷன்ஸ் வச்சுட்டு அந்த அன்னைக்கு நைட்டு இந்த பே லீஃபை நீங்கள் வந்து பேர்ன் பண்ணிடணும். ஒரு விளக்கில் இப்படி வச்சு பேர்ன் பண்ணிவிட்டு அதோட ஆஷஸை நீங்கள் அப்படியே உங்களோட வீட்டு மொட்டை மாடியிலையோ பால்கனிலேயோ இல்லை வீட்டுக்கு வெளியவோ நின்று யூனிவர்ஸ்க்கு கொஞ்சோண்டு ஆஷ் வரும் நீங்கள் பேர்ன் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே யூனிவர்ஸ்க்கு ஊதி விட்டுருங்க. அப்படியே நம்மளோட என்ன இன்டென்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கோமோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அருமையாக இந்த ரெமிடி ஒவ்வொருத்தருக்குமே வந்து இவங்களுக்கு நடக்கும் இவங்களுக்கு நடக்காதுன்னு இல்லை, எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன விஷயம் அங்கே எழுதியிருக்கீங்களோ அதில் வந்து உங்களோட எஃபர்ட் உங்களோட சப்கான்ஷியஸ் வந்து மைண்டும் பயங்கர ஸ்ட்ராங் ஆகிடும். உங்களை அறியாமலே அதில் வந்து பயங்கர எஃபர்ட் போட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ நம்ம ஒரு வேலையில் வந்து இவ்வளோ எஃபர்ட் போடுறோம்னா யாருக்குமே வந்து உழைக்கிற உழைப்பு வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ அந்த எஃபர்ட்க்கு உண்டான பிளெஸ்ஸிங்ஸோடு சேர்த்து உங்களுக்கு வந்து என்ன இன்டென்ஷன் எழுதியிருக்கீங்களோ அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இந்த ரெமெடி ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அதே மாதிரி நம்ம ஃபுல் மூன் டே வரவங்களுக்கு நானே உங்களுக்கு எல்லாம் கைட் பண்ணி கூப்பிட்டு போகிறேன். நீங்கள் பே லீஃப் மட்டும் எடுத்துருவாங்க, நான் உங்களுக்கு குரூப்பில் அதெல்லாம் வந்து நோட்டிஃபை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி வாட்டரும் வந்து நம்ம ஹீலிங் எனர்ஜைஸ் பண்ணி தான் வந்து பண்ணுவோம். அதனால அங்கே வந்து அந்த வாட்டரையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள், நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுப்பாங்க, நீங்கள் அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்கும், அந்த லிங்க் த்ரூவாக நீங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே வாங்க, பெரிய சேஞ்சஸை நம்மளால் பார்க்க முடியும். Thank you.